அம்மானை பாடல் 9. துண்டம் பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட புரிநூலன் கோலமா ஊர்தியான் கண்டம் கரியான் செம்மேனியான் வெள்நீற்றான் அண்டம் முதல் ஆயினான் அந்தமிலா ஆனந்தம் பண்டைப் பரிசே பழ அடியார்க்கு ஈந்தருளும் அண்டம் வியப்பு உருமா பாடுதும் காண் அம்மானாய். இதனுடைய அர்த்தம், ஒற்றை கலைப்பிறையை தரித்த சந்திரசேகரன் வேதப்பொருளானவன், திருப்பெருந்துறை அண்ணல் முப்பொறி நூல் தரித்தவன், காளை வாகனன், நஞ்சுண்ட கண்டன், செம்மேனியன், வெண்ணீறு அணிந்தவன், அண்டங்களுக்கெல்லாம் ஆதி கர்த்தா, முடிவுற்ற ஆனந்தத்தை பழைய முறைப்படியே பழமையாகிய தொண்டருக்கும் கொடுத்தருள்பவன். அவனது பெருஞ்சிறப்பை அகிலமே வியக்கும் வண்ணம் அம்மானையாகப் பாடுவோம்.